4 ஞாயிற்றுக்கிழமைக்கான விடைகளை பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் 1, ஸ்கேல் தமிழில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 1, ஸ்கேல் தமிழில் அளவுகோல். அ ல உ ஓ எல், அளவுகோல். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் 2, நில அதிர்வின் அளவை இப்படி குறிப்பிடுவர். கொஸ்டின் நம்பர் 2, நில அதிர்வின் அளவை இப்படி குறிப்பிடுவர். என்னது? ரெக்டர் அளவுகோல். ரி இக் ட எர், ரெக்டர் அளவுகோல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, வீண் பேச்சு வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 6, வீண் பேச்சு வேறு சொல் என்னது? அரட்டை. அ ர it tie, அரட்டை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 15, மீன் வகை 1. கொஸ்டின் நம்பர் 15, மீன் வகை 1 என்னது? வஞ்சிரம் மீன். வஞ்சிரம். வ இன் ஜி ர இம், வஞ்சிரம் மீன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 18, அழிவு. கொஸ்டின் நம்பர் 18, அழிவு. இன்னொரு வார்த்தை சேதம். சே த இம், சேதம். அடுத்து இன்னொரு வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 19, பொருட்களை எடை போட உதவுவது என்னது? கொஸ்டின் நம்பர் 19, பொருட்களை எடை போட உதவுவது தராசு. த ர சு, தராசு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 20, துணி தைக்க பயன்படுவது. கொஸ்டின் நம்பர் 20, துணி தைக்க பயன்படுவது ஊசி. ஊ சி, ஊசி. அடுத்து வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் 7, வெறும் கையில் டேஸ் போடாதே. கொஸ்டின் நம்பர் 7, வலமிருந்து இடம். வெறும் கையில் முழம் போடாதே.
மு ல இம், முழம் போடாதே. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9, 12 இன்ச் என்பது ஒரு டேஸ். கொஸ்டின் நம்பர் 9, 12 இன்ச் சேர்ந்தது ஒரு அடி. Question number 9. அடுத்து கொஸ்டின் நம்பர் 12, 10 100 சேர்ந்தது. கொஸ்டின் நம்பர் 12, 10 100 சேர்ந்தது 1000. ஆ இ ர எம், 10 100 சேர்ந்தது 1000. அடுத்து கொஸ்டின் 14, தோளுக்கும் முழங்கைக்கும் இடைப்பட்ட பகுதி. கொஸ்டின் நம்பர் 14, தோளுக்கும் முழங்கைக்கும் இடைப்பட்ட பகுதி. கொஸ்டின் நம்பர் 14 என்னது? புஜம். பு ஜ இம், புஜம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 22, கடலில் எழும்புவது. கொஸ்டின் நம்பர் 22, கடலில் எழும்புவது என்னது? அலை. ஆ லை, கடலில் எழும்புவது அலை. அடுத்து கொஸ்டின் நம்பர் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் 1, செவ்வகத்தின் ஒரு பக்கம் நீளம் எனில் இன்னொரு பக்கம் டேஸ். கொஸ்டின் நம்பர் 1, மேலிருந்து கீழ். ஒரு பக்கம் நீளம் எனில் இன்னொரு பக்கம் அகலம். அகலம், மேலிருந்து கீழ் அகலம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, புள்ளி ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 4, புள்ளி ஆங்கிலத்தில் டாட். டா it dot. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, உண்மை. கொஸ்டின் நம்பர் 11, உண்மை. இன்னொரு வார்த்தை நிஜம். நிஜம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 13, விளக்கு. விளக்குமாறுக்கு பட்டு டேஸ் தேவையா? கொஸ்டின் நம்பர் 13, விளக்குமாறுக்கு பட்டு டேஸ் தேவையா? கொஸ்டின் நம்பர் 13, விளக்குமாறுக்கு பட்டு குஞ்சம் தேவையா? கு இன் ஜ இம் பன், குஞ்சம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 18, சகதி வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 18, சகதி வேறு சொல் சேறு.
இது முடிஞ்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல். அவன் டேஸ் விற்க போனால் காற்று அடிக்கிறது. பழமொழி ஒன்று. கொஸ்டின் நம்பர் 3. அவன் மாவு விற்க போனால் காற்று அடிக்கிறது. மாவு. அடுத்து அதிர்ஷ்டம். கொஸ்டின் நம்பர் 5 அதிர்ஷ்டம். ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 5 ஆங்கிலத்தில் வந்து லக். அடுத்து கொஸ்டின் நம்பர் 8 துணியை டேஸ் அளவில் அளந்து வெட்டி தருவர். கொஸ்டின் நம்பர் 8 எந்த அளவில் அளந்து வெட்டி தருவர்? மீட்டர் அளவில் அளந்து வெட்டி தருவர். மீட்டர், மீட்டர் அளவில் வெட்டி தருவர். அடுத்த கொஸ்டின் நம்பர் 9 டேஸ் முதல எழுத்தெல்லாம். கொஸ்டின் நம்பர் 9 கீழிருந்து மேல். அகர முதல எழுத்தெல்லாம். அகர. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10 போர். கொஸ்டின் நம்பர் 10 போர்னு கொடுத்துருக்கு. இன்னொரு வார்த்தை வந்து சண்டை. ச இண்டை சண்டை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 12 தள்ளுபடி மாதம் என்ன மாதம்? கொஸ்டின் நம்பர் 12 தள்ளுபடி மாதம் ஆடி மாதம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 16 சுமை. கொஸ்டின் நம்பர் 16 சுமை. இன்னொரு வார்த்தை வந்து பாரம். ப ர இம் பாரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 17 மோருக்கு முந்தின நிலை கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 17 மோருக்கு முந்தின நிலை வந்து தயிர். த இ இர் தயிர் என்ன வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து 21 தலைமுடி வேறு சொல். கொஸ்டின் நம்பர் 21 தலைமுடி வேறு சொல் சிகை. சிகை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 22 ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட இடம் கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 22 ஆகாயத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி என்னது? அந்தரம். ஆ இந்த ர எம் அந்தரம் என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் 23, பயிர் செய்யப்படாத நிலம் வார்த்தை வந்து கலைந்துள்ளது. கொஸ்டின் நம்பர் 23, பயிர் செய்யப்படாத இடம் வந்து தரிசு நிலம் வார்த்தை கலைந்துள்ளது. த ரி சு தரிசு நிலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 23 கொஸ்டினும் 23 கொஸ்டினையும் ஃபில் பண்ணியாச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.